Welcome to the show B N C point of view. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த கொலைகளோட இருண்ட பிளாஷ்பேக்க இந்த வீடியோல பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கும் இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல ஒரு வருஷத்துல திமுக ஆட்சி காலத்துல எத்தனை கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்குன்னு பார்க்கலாமா? டேட்டா படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு படு மோசமா இருந்திருக்கு. அதிர்ச்சியூட்டும் கொலை சம்பவங்கள் மாநிலத்தையே உலுக்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல ஜனவரியில இருந்து மார்ச் மாசத்துக்குள்ள தமிழ்நாட்டுல மட்டுமே முன்னூத்தி நாற்பது கொலைகள் பதிவானதா காவல்துறையோட புள்ளி விவரம் சொல்லுது. சிவகங்கை மாவட்டத்துல பார்த்தோம்னா லாக்அப் மரணம். அஜித்னு சொன்னாலே நடிகர் அஜித்தை தாண்டி திருப்புவனம் அஜித் தான் நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கும் வருவாரு. திருட்டு புகார் தொடர்பா சந்தேகத்தின் பேர்ல விசாரிக்க அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் காவல்துறையால ரொம்ப கவலைக்கிடமா அடிச்சு கொல்லப்பட்டாரு. தமிழ்நாடு முழுவதுமே அஜித்தோட மரணம் நிறைய போராட்டங்களுக்கு வழிவகுத்தது. இந்த கொலை வழக்க இப்போ சிபிஐ விசாரிச்சுட்டு வருது. நெல்லை மாவட்டத்துல பார்த்தோம்னா கவினுடைய படுகொலை. மாற்று சாதி பெண்ணை காதலிச்சதுக்காக ஐடி ஊழியர் கவின் அவர் விரும்பின காதலியோட குடும்பத்தினரால வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஆணவ கொலைகளோட கோர முகத்தை காட்டுச்சு. இதுல அந்த பொண்ணோட குடும்பத்தினர் காவல்துறைய சேர்ந்தவங்களா இருந்தாங்க. கடலூர் மாவட்டத்துல பார்த்தோம்னா கடந்த செப்டம்பர் மாதம் கள்ளக்காதல் விவகாரத்துல தன்னோட மனைவி மற்றும் மனைவியோட காதலனை ஒரு தொழிலாளி தலைய துண்டா வெட்டி கொலை செஞ்சுட்டு துண்டிக்கப்பட்ட தலையோட காவல் நிலையத்துல சரணடைஞ்ச சம்பவம் அந்த நேரத்துல ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. திருப்பூர் மாவட்டத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு திருமணத்திற்கு பின்ன கூடுதல் வரதட்சணை கேட்டதால மணப்பெண் ரிதன்யா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. சாகரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிதன்யா அவங்க அப்பாவுக்கு அனுப்பின வாட்ஸ்அப் உரையாடல் கேக்குறதுக்கே ரொம்ப உருக்கமா இருக்கும். தமிழ்நாட்டுல நேரடியா கொலை சம்பவங்கள் இப்படி ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் கொள்ளை சம்பவம். தமிழ்நாட்டுல நேரடியா திருடுறதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டிஜிட்டல் பண பரிமாற்ற மோசடிகள் மற்றும் சைபர் திருட்டுக்கள் தொண்ணூறு சதவீதம் வரை அதிகரிச்சிருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது. இப்போ மாதம் வாரியாக படுகொலைகளோட பட்டியலை பார்க்கலாமா? சென்னையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டுக்கு மறுநாள் ஜனவரி ரெண்டாம் தேதி லொட்ட நவீன்னு சொல்லக்கூடிய இருபத்தி நான்கு வயதான ரவுடி அம்பத்தூர் பக்கத்துல ஒரு கும்பலால வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு. இது பழிக்கு பழியா நடந்த கொலை. மதுரை மாவட்டம் திருமங்கலம் பக்கத்துல தனக்கன்குளம் மொட்டமலை பகுதியில ரவுடி காளீஸ்வரன் நான்கு பேர் கொண்ட மர்ம நபர்களால சரமாரியா வெட்டி கொல்லப்பட்டார். இதுவும் பழிக்கு பழியா நடந்த படுகொலை தான். மார்ச் பத்தொன்பதாம் தேதி ஒரே நாள்ல நான்கு கொலைகள் நடந்து மதுரை, சிவகங்கை, கோவை, ஈரோடு ஆகிய நான்கு மாவட்டங்களை அதிர வச்சது. ஒரே நாள்ல நான்கு கொலைகள் நடந்ததை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல சுட்டிக்காட்டியிருந்தாரு. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காளி கோவில் பாதுகாவலர் அஜித்குமார் திருட்டு புகார்ல கைது செய்யப்பட்டு தனிப்படை போலீசார் கடுமையாக தாக்கியதால உயிரிழந்தாரு. ஏப்ரல் மாதம் திருப்பூர் மாவட்டத்துல கூடுதல் வரதட்சணை கேட்டு கணவன் மற்றும் புகுந்த வீட்டாரால் கொடுமைப்படுத்தப்பட்ட ரிதன்யா என்ற இளம்பெண் தற்கொலை செஞ்சு கொண்டாங்க. கடந்த மே மாதம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி பக்கத்துல தோப்பு வீட்டுல தனியா இருந்த முதிய தம்பதி ராமசாமி மற்றும் பாக்கியலட்சுமி நகைக்காக கொல்லப்பட்டாங்க. சேலம் ஜாகீர் அம்மாபாளையம் பகுதியில தங்க நகைக்காக பாஸ்கரன் வித்யா தம்பதி அவங்க வீட்டிலேயே ரத்தம் சொட்ட சொட்ட படுகொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. கடந்த ஜூன் மாதம் நாமக்கல் பரமத்தி வேலூர்ல சாமியாத்தாள் என்ற எழுபது வயது மூதாட்டி நகைக்காக படுகொலை செய்யப்பட்டாங்க. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நெல்லையில ஐடி ஊழியர் கவின் மாற்று சாதி பெண்ணை காதலிச்ச காரணத்துக்காக காதலியின் உறவினர்களால சரமாரியா வெட்டி கொல்லப்பட்டாரு. இது இந்த ஆண்டோட மிக கொடூரமான ஆணவ படுகொலையா கருதப்பட்டது. இதே மாதத்துல திருச்சி மணப்பாறை பக்கத்துல தனியா வசித்த குழந்தை தெரசா என்ற அறுபத்தி ஐந்து வயதான மூதாட்டி கழுத்தறுத்து கொடூரமா கொல்லப்பட்டிருக்காங்க. செப்டம்பர் மாதம் கடலூர்ல கள்ளக்காதல் விவகாரத்துல ஒரு தொழிலாளி தன்னோட மனைவி மற்றும் அவரோட காதலனை தலை துண்டித்து கொலை செஞ்சுட்டு அந்த தலையோட காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்காரு. அக்டோபர் மாதம் திண்டுக்கல் நிலக்கோட்டை பக்கத்துல ராமச்சந்திரன் என்ற இருபத்தி நான்கு வயதான இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரு. டிசம்பர் மாதம் திருவள்ளூர்ல மூன்று கோடி ரூபாய் காப்பீட்டு பணத்தை பெறுவதற்காக ஒரு தந்தை அவரோட மகன்களாலேயே பாம்பு கடிக்க விட்டு கொலை செய்யப்பட்ட விசித்திரமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் வழக்கு வெளிச்சத்திற்கு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலைகள் சமூக ரீதியா பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா படித்த இளைஞர்கள் மற்றும் அரசு பணியில இருப்பவங்களோட குடும்பங்கள் தான் இத்தகைய செயல்கள்ல ஈடுபட்டது கடும் விவாதங்களுக்கு உள்ளானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டுல தனியா வசிக்கும் முதியவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட குற்ற சம்பவங்கள் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா தோட்டத்து வீடுகள் மற்றும் கிராமப்புறங்கள்ல தனியா இருந்த முதியவர்கள் ஆயத்து கொலை செய்யப்பட்ட சம்பவங்கள் அதிகம் பதிவாகி இருக்கு. இப்ப நம்ம பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கொலை பட்டியல் துளியளவுதான். இன்னும் வெளியே வராத கொலை, கொள்ளை, பாலியல் சம்பவங்கள் கடல் போல நிறைய இருக்கு. இதை அடுத்தடுத்து வர எபிசோட்ல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பிஎன்சியுடன். நன்றி.